பெண்களுக்கு ஜாக்பாட், இளைஞர்களுக்கு அடிக்க போற லக். திமுகவோட தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா? அதுக்குன்னு ஒரு தனி செயலிய உருவாக்க இருக்காங்க. இத பத்தின தகவலை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. திமுகவோட தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு மக்கள் கிட்ட கருத்து கேட்க ஒரு செயலிய அறிமுகம் செய்ய இருக்காங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு மக்கள் கிட்ட கருத்து கேட்கறதுக்காக இந்த செயலி அமைக்கப்படுது. அறிக்கை தயாரிக்க கனிமொழி எம்பி தலைமையில் பன்னெண்டு பேர் இருக்கக்கூடிய குழுவை ஏற்கனவே தொடங்கிட்டாங்க. இந்த குழுல திமுகவோட செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், திமுக வர்த்தக அணி துணைத் தலைவர் கோவி செழியன், திமுகவோட பாதுகாப்பு குழு செயலாளரும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான P T R Palanivel Thiagarajan, திமுக தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் தொழில்துறை அமைச்சருமான டி ஆர் பி ராஜா, திமுக அயலக அணி செயலாளர் எம் எம் அப்துல்லா, முன்னாள் எம்பி திமுக செய்தி தொடர்பு செயலாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் போன்ற பல பேர் இந்த குழுல இணைஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி மக்களுடைய நலத்திட்டங்கள் தொடர்பா முதல்வர் ஸ்டாலின் முக்கியமான சர்வே ஒண்ணு நிர்வாகிகள் மூலம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதுபடி அரசு ஊழியர்களை வைத்திருக்கக்கூடிய சிறப்பு குழு ஒண்ணு வீடுகளுக்கு நேரடியா போய் ஒவ்வொரு குடும்ப மக்களிடமும் பேசி அவங்க கிட்ட கருத்து கேட்க உள்ளதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. பல முக்கியமான கேள்விகளை அவங்க கேட்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு வந்துச்சா, மகளிர் உரிமை தொகை, பள்ளி உதவி அவங்களோட வீட்டுக்கு வந்துச்சா அப்படின்னு விசாரிச்சு ஒவ்வொரு படிவத்தையும் கொடுத்து அதுல விவரங்களை வாங்குவாங்கன்னு சொல்லப்பட்டு இருக்கு. படிவத்தை கொடுக்கறவங்களுக்கு கியூ ஆர் குறியீடும் வழங்குறாங்க. அதுல கோரிக்கையோட நிலையை தெரிஞ்சுக்கவும் முடியும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகளை கேட்டு அதோட அடிப்படையில உடனடி தீர்வு கொடுக்கறத தேர்தல் வாக்குறுதியா திமுக கொடுப்பாங்கன்னு ஆளும் திமுக தரப்பு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகை ஜனவரி ஏழாம் தேதி முதல் கொடுக்கப்படுறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. போன வருஷம் இதே காலகட்டத்துல ஜனவரி ஒன்பதாம் தேதியில இருந்துதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்திருக்காங்க. இதுக்கு நடுவுல அரசு பொங்கல் பண்டிகைக்கான கரும்பு கொள்முதல் ஜனவரி மாசத்தோட முதல் வாரத்துக்கு அப்புறம் தான் தொடங்க திட்டம் போட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஜனவரி பதினான்காம் தேதி தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமா கொண்டாடப்பட இருக்கு. வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை சிறப்பா கொண்டாடுவதற்காக தமிழக அரசு ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் மூவாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்க முதல்வர் ஸ்டாலின் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. நிதித்துறை அதிகாரிகளோட ஒப்புதல் இதுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நிலையில ஆரம்பத்துல ஐயாயிரம் ரூபாய் வழங்க திட்டம் போட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மூவாயிரம் ரூபாய் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் மாநிலத்தோட நிதி நிலைமையை கருத்தில் வைத்து இந்த மாதிரியான முடிவுகள் மறுபரிசீலனை செய்யப்பட்டிருக்கு. ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கினால் கடுமையான நிதி இழப்பு நடக்கும் அப்படின்னு நிதித்துறை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. அதனாலதான் மூவாயிரம் ரூபாய் வழங்குறத பத்தி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதுல இதனால பெரிய நிதி சுமை இருக்காதுன்னு முதல்வர் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.